ராம விஜயம் பாகம் இருபத்தி ஒன்று. சூர்பனகையின் கூக்குரலை கேட்ட திரிஷிரா, கரன், தூஷன் எனும் அரக்கர்கள் அவளுக்கு உதவுவதற்காக பதினான்காயிரம் அரக்கர்களை அழைத்துக் கொண்டு அங்கே வந்தனர். என் மூக்கையும் காதுகளையும் பாருங்கள், அங்கே மூன்று மனிதர்கள் வசிக்கின்றனர், இருவர் ஆண்கள், ஒருத்தி பெண். தனது அண்ணன் அண்ணி பேச்சை கேட்டுக்கொண்டு லக்ஷ்மணன் என்னும் அவனது தம்பி என்னை இப்படி பங்கப்படுத்தி விட்டான். நீங்கள் சென்று அவர்களது சிரங்களையும் குடலையும் அறுத்து அதிலிருந்து வழியும் இரத்தத்தை குடித்துதான் நான் இழந்த சக்தியை மீண்டும் பெற வேண்டும் என சூர்பனகை அலறினாள். தாங்கள் மூவரும் சென்று சாதாரண மனிதர்களுடன் போரிடுவது தங்களுக்கு கௌரவ குறைச்சல் என நினைத்த திரிஷரையும் கரதூஷணர்களும் வலிமையான பதினான்கு ராட்சசர்களை தேர்வு செய்து சூர்பனகையுடன் பஞ்சவடிக்கு அவர்களை அனுப்பினர். ஆனால் ராமன் ஒரே பாணத்தால் அவர்கள் அனைவரின் தலைகளையும் அறுத்தெறிந்தான். அலறி அடித்து ஓடிய சூர்பனகை நடந்த கொடூரத்தை மூவரிடமும் சொன்னாள். அதை கேட்ட மூவரும் எஞ்சியிருந்த படையை திரட்டிக் கொண்டு ராமனை எதிர்த்து போராட சென்றனர். ஆனால் அவர்களும் கூட இளவரசனின் ஒரே பாணத்தில் மாண்டனர். பயந்து போன சூர்பனகை விசனத்துடன் இலங்கைக்கு ஓடினாள். தனது அறுந்து போன மூக்கையும் காதுகளையும் காட்டி திரிஷிரா, கரதூஷணர்கள் அனைவருடனும் அவனது பதினான்காயிரம் படைகளும் கொலை செய்யப்பட்ட செய்தியை ராவணனிடம் சொன்னாள். இந்த துயரச் செய்தியை கேட்டு அரண்டு போன ராவணன் தனது மாமனான மாரீசன் என்பவனை அழைத்து, இதோ பார், ராமன் திரிஷிரா, கரன், தூஷணன் மற்றும் அவர்களது படைகளையும் அழித்து சூர்பனகையையும் மானபங்கப்படுத்தி விட்டான். இந்த எதிரியை நாம் அலட்சியப்படுத்தினால் இவன் ஒரு நாள் என்னையுமே கொல்லவும் செய்வான். எனவே நான் ராம லக்ஷ்மணர்களை கொன்று அவனது மனைவியான சீதையை இலங்கைக்கு கவர்ந்து செல்வதென முடிவு செய்து விட்டேன். எனவே நீ தயவு செய்து ஒரு அழகிய மானாக உருக்கொண்டு ராமன் இருக்கும் பர்ணசாலையின் முன் உன்னை காட்டிக்கொள். ராமன் உன்னை கொல்லவென அம்பும் வில்லுமாக வருவான். அப்போது நீ வேகமாக காட்டுக்குள் ஓடிவிடு. உன்னை தேடி ராமன் உன்னை பின்தொடர்வான். அவன் சீதையிடமிருந்து வெகு தூரம் சென்றவுடன் நான் சீதையை கவர்ந்து இலங்கைக்கு கொண்டு சென்று விடுவேன் என உத்தரவிட்டான். இன்னொருவனின் மனைவியை கவர்ந்து செல்வதென்பது மிகவும் பாவமான செயல். அப்படி நீ செய்தால் நீ உனது உயிரையே இழக்க நேரிடும், ஏன் அனைத்தையுமே இழக்க நேரிடும். எனவே நீ உனது மனதை மாற்றிக்கொண்டு உனது வேலையை பார் என மாரீசன் மறுதளித்தான். இதை கேட்ட ராவணன் மிகவும் கோபமடைந்து, நீ எனக்கு இப்படி உபதேசம் செய்வது மிகவும் தவறானது. நான் கேட்ட உதவியை செய்வதே உனக்கு உகந்த செயல். எனவே இப்போதே நீ என்னுடன் வந்து நான் சொன்னது போலவே செய்ய வேண்டும் என உனக்கு கட்டளையிடுகிறேன் என கத்தினான். வேறு வழியின்றி மாரீசன் ராவணனை பின்தொடர்ந்து பஞ்சவடிக்கு சென்றான். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள் உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.